Hello friends, welcome to Sree Saya Creation. இன்றைக்கி நம்ம வந்து hello guys, welcome to Sri Saya Creation. இன்றைக்கி நம்ம வந்துட்டு மஷ்ரூம் 65 தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம மஷ்ரூமை 2-3 தடவை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதுதான் ஆக்சுவலாக மஷ்ரூமு. இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். 2 இல்லைனா 3ஆக கூட நம்ம கட் பண்ணலாம். மஷ்ரூமோட பலன்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தும், அதுக்கப்புறம் போனை வந்துட்டு ஹெல்த்தியாக வச்சுக்கும், ஹார்ட் பிரச்சனைகளை வராமல் தடுக்கும், ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். இத்தனை பலன்கள் இந்த மஷ்ரூமில் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? இப்போ இதை நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி 4 பீஸாவோ இல்லை 2 பீஸாவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு மசாலா தான் க்ரியேட் பண்ண போகிறோம். இது வந்துட்டு அரிசி மாவு ஒரு கரண்டி அளவு போட்டுட்டு, கார்ன்ஃப்ளோர் அந்த மாவு வந்துட்டு ஒரு கரண்டி போட்டுக்கலாம். 2 கரண்டி அளவு போட்டுட்டு, நெக்ஸ்ட் வந்துட்டு கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், அதாவது ஒரு கரண்டி போட்டுக்கலாம். அடுத்தது வந்துட்டு மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு. அதுக்கப்புறம் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் லெமன் சாறு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா பரட்டிட்டு கொஞ்சம் திக்காக வர அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி ரொம்ப இதாக பண்ணிடக்கூடாது. தேவையான அளவு வந்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா திக்காக நம்ம வந்துட்டு கிண்டி வச்சாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த இது இருக்கு இல்லையா மஷ்ரூம், அதை இதுக்குள்ளே நம்ம போட்டு கிண்ட போகிறோம். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். இப்போது இதை வந்துட்டு நம்ம நல்லா கையால் பிணைஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெய் வந்துட்டு சூடு பண்ணி வச்சுருக்கோம். அதில் நம்ம இப்போ பொரிச்சிக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கலாம். நல்லா இதை வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போது ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணலாம்.
இதில் நம்ம இப்போது சாஸ் வைக்க போகிறோம். சூப்பரான மஷ்ரூம் 65 ரெடி. இதை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.